Bakthi Melaவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் கோவில் ஒரு பார்வை அப்படின்ற தலைப்பில் உடுப்பி கிருஷ்ணரை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி அந்த கோவிலுக்கு நம்ம எப்படி போகிறது, கோவில் நடை எத்தனை மணிலேருந்து திறந்து எத்தனை மணிக்கு நட சாத்துறாங்க, அந்த கோவிலுடைய வரலாறு என்ன, அந்த கோவிலுடைய சிறப்பு என்ன, அந்த கோவிலுக்கு போனால் எங்கெங்கே என்னென்ன பார்க்கலாம் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ மூலம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு தலம் இருக்குன்னா அது Udupi Krishnar கோயில் தாங்க. அடுத்த மதுரான்னு கூட இந்த கோவிலை சொல்லலாம். இந்த கோவிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா இந்த கோவிலுக்கு முதல்ல எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மங்களூர்லேருந்து 60 கிலோமீட்டரில் இந்த உடுப்பி கோயில் இருக்குது. மைசூர்லேருந்து பார்த்திங்கன்னா 307 கிலோமீட்டர், பெங்களூர்லேருந்து போகிறோன்னா 400 கிலோமீட்டர், இல்லை ரயில்வே ஸ்டேஷன் மூலயமா போகணுன்னா உடுப்பி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அந்த கோவிலேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் தான் உடுப்பி கோயில். ஆட்டோலேருந்தே நீங்கள் போகலாம். இல்லை பெங்களூர், மங்களூர் இப்படி எப்படி நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னா பஸ்ஸில் ஜஸ்ட் 3 கிலோமீட்டர்ஸ் தான். அந்த ஆட்டோக்கு வந்து 50 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. கோவில்கிட்டேயே உங்களை போய் விட்டுடுவாங்க. கோவிலை சுற்றி நிறைய ரூம்கள் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இங்கேருந்தே ஆன்லைனில் புக் பண்ணிட்டும் போகலாம். பட் அங்கே போய் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சீசன் நேரத்தில் ரூம் கிடைக்கிறது கஷ்டம். ஸோ நீங்கள் புக் பண்ணிக்கிட்டே போகலாம். இந்த கோவிலை சுற்றி நிறைய கடைகளும் இருக்குது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த கோவிலில் வந்து இந்த ஸ்பெஷல் தரிசனம் அப்படின்ற ஒன்று கிடையவே கிடையாது. எல்லாமே ஃப்ரீ தரிசனம் தான். நீங்கள் வந்து ஃப்ரீ தரிசனத்தில் நின்று தான், க்யூவில் நின்று தான் சுவாமியை தரிசனம் பண்ணணும். எல்லா கோவிலையும் போல் இந்த கோவில் தரிசனம் வந்து நம்ம சுவாமியை நேரடியாக பார்க்க முடியாது. ஒரு வெள்ளி கம்பியில் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க கிருஷ்ணரை. ஸோ அந்த ஓட்டை வழியாக தான் நம்ம தரிசனம் பண்ணணும். அது ஏன் அப்படி கம்பிகளுக்கு அந்த ஓட்டை வழியாக நம்ம பண்ணணும், தரிசனம் பண்ணணும் அப்படின்றது கதையும் வந்து பின்னாடி நான் சொல்லிகிட்டே இருக்கேன். நீங்கள் விடாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். கிருஷ்ணர் மட்டுமல்ல, ஆஞ்சநேயர், கருட பகவான் எல்லாருமே கம்பிகளுக்கு பின்னாடி இருந்தால் நமக்கு தரிசனம் பண்ணுறாங்க. இந்த கோவிலுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. அந்த சிறப்பு, இந்த கோவிலில் 2 சிறப்பு விஷயங்கள் இருக்குது. அது என்னன்னு போக போக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலில் இருக்க சிலை வந்து கற்சிலையோ சுயம்புவோ கிடையாதுங்க, ஒரு மர சிற்பம். இந்த சிற்பத்தை வடிவமைச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா விஸ்வகர்மா. இந்த சிலையை வந்து வழிபட்டது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ருக்மணியார் தான். நம்ம கிருஷ்ணரின் ஒய்ஃபும் ருக்மணி வழிபட்ட சிலை தான் இது, பூஜை பண்ண சிலை தான். அவங்க வந்து கிருஷ்ணரை உங்களை மதுராவில் இருக்கும்போது, கோகுலத்தில் இருக்கும்போது உங்களுடைய குழந்தைய தரிசனம் எனக்கு கிடைக்கல, ஸோ எனக்கு அந்த ஆசை நிறைவேறணும்னு நீங்கள் வந்து எனக்கு குழந்தை ரூபத்தை தரிசனம் பண்ணுற வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ கிருஷ்ணரும் 3 வயசு அவர் குழந்தை ரூபத்தை தரிசனம் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு காமிக்கிறாங்க. அப்படியே விஸ்வகர்மா அதை சிலையாக வடித்து கொடுக்குறாரு. இவங்க ரொம்ப சந்தோஷத்தோடு அந்த சிலையை வாங்கி பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. சில ஆண்டுகளுக்கு பிறகு துவாரகை முழுவதுமாக கடலால் மூழ்கப்பட்டது.
கிருஷ்ணரின் சகாப்தத்தின் முடிவில் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தின் விளைவாக கிருஷ்ணரின் சிலையும் மூழ்கடிக்கப்பட்டது. பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு ஒரு மாலுமி கிருஷ்ணனின் சிலையை ஒரு தீவில் கடினமான பாறையின் வடிவத்தில் கண்டுபிடித்தார். அதை கோபிச்சந்தனின் கட்டி என்று தவறாக கருதினார். சிறிது நேரம் கழித்து வடபண்டீஸ்வரர் கடற்கரையில், அதாவது மால்போ கடற்கரை துறைமுகத்தில் அவரது கப்பல் சீற்றம் கொண்டு கடல் புயலை எதிர்கொண்ட போது ஆபத்தை உள்ளுணர்வால் உணர்ந்த மத்வாச்சாரியார் வானிலையை அமைதிப்படுத்தி விஷ்ணுவிடம் கெஞ்சினார். கப்பல் பாதுகாப்பாக கரைக்கு சென்றதும் மாலுமி துறவியுடன் நன்றியுணர்வின் அடையாளமாக தனது கப்பலில் இருந்து ஏதாவது ஒன்றை ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். புனித மத்வாச்சாரியார் சந்தன பாறையை தனது பரிசாக ஏற்க தேர்ந்தெடுத்தார். அவர் பாறையை உடைத்த போது அதிலிருந்து சிறிது சிறிதாக கிருஷ்ணரின் சிலை வெளிப்பட்டது. ருக்மணி வழிபட்ட அதே பாலகிருஷ்ண சிலைதான் என்பதை தனது தெய்வீக தரிசனத்தின் மூலம் உணர்ந்த துறவி மகிழ்ச்சியில் நிறைந்து உடுப்பியில் உள்ள தனது மடத்திற்கு அந்த சிலையை கொண்டு வர முடிவு செய்தார்.
டேபிள் விட்டு நவுந்து வா, இல்ல ஊத்திக்கோ இடிச்சிட்டு.
அவரது தனது பக்தர்களின் முக்தியான பாதையில் உள்ள அனைத்து துன்பங்களையும் தடைகளையும் அகற்றும் நோக்கத்துடன் அதை நிறுவினார். உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணர் கோவில் உள்ள விக்கிரகத்தின் விசித்திரமான மேற்கு நோக்கிய சிலையில் மற்றொரு சுவாரஸ்யமான புராண கதையும் உள்ளது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலில் புனித மத்வாச்சாரியார் கிழக்கு நோக்கி சிலையை நிறுவினார். 16ஆம் நூற்றாண்டில் கிருஷ்ணரின் பக்தரான கனகதாசர் தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர் என்பதால் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணர் மடத்திற்கு பிரதான கிழக்கு நுழைவாயில் வழியாக நுழைய மறுக்கப்பட்டார். அவரை வந்து கோயிலுக்குள்ள விடல. ஸோ கனகதாசர் தனது கடவுளின் பார்வையை பெற ஆசைப்பட்டார். கனகதாசர் கோவிலின் மேற்கு பக்கமாக ஓடி சுவரில் உள்ள 3 துளைகள் வழியாக கிருஷ்ணரை தன் முன் தோன்றும்படி மனதார பிரார்த்தனை செய்தார். முதுகு பக்கம்தான் பார்க்க, அந்த ஓட்ட வழியாக பார்த்து பார்த்து நம்ம முன்னாடி வரணுன்ட்டு ரொம்ப டெய்லி போய் வேண்டி வேண்டி பூஜை பண்ணார். அவரது பக்தியை கண்டு கவரப்பட்ட பாலகிருஷ்ணர் மேற்கு திசையிலிருந்து திரும்பி கனகனா கிண்டி, அதாவது நவகிரக கிடுக்கி என்று அழைக்கப்படுகிறது எனப்படும் 9 துளைகள் கொண்ட ஜன்னல் வழியாக கனகதாசருக்கு தோன்றினார். இது நம்பிக்கை மற்றும் பக்தியின் அழகான கதையாக நமக்கு சொல்றாங்க. அப்போதிருந்த கோவிலின் உள்ளே மேற்கு நோக்கிய பாலகிருஷ்ணன் சிலை உள்ளது. அந்த நாள்லேருந்து கிழக்கு நோக்கி அமைச்சிருந்த சிலை இப்போ மேற்கு நோக்கி இருக்கு. மேலும் இந்த கோவிலில் மேற்கு சுவரில் 9 துளைகள் கொண்ட ஜன்னல் வழியாக மட்டுமே கடவுளை பிரார்த்தனை செய்ய முடியும். அப்போலேருந்து கிருஷ்ணர் சிலையை பாரம்பரியமாக அந்த 9 துளைகள் வழியாக தான் நம்ம வந்து தரிசனம் பண்ண முடியும். நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த 9 வெள்ளி ஜன்னல் ஓட்ட வழியாக தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அவருடைய கனகதாசருடைய உருவ சிலையும் அங்கே இருக்குது. நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்ததுக்கப்புறம் கோயிலே நமக்கு வந்து மதிய உணவு அன்னதானமாக போடுறாங்க. ஸோ அதை பற்றி நான் உங்களுக்கு ரெண்டாவது வீடியோவில் சொல்கிறேன். அன்னதானம் வயிறார நம்ம சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் கோவிலில் பிரார்த்தனை பண்ணுறாங்க. அதாவது பசுமாடு தானம் கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு பெரிய ஒரு ரூமே கட்டி வச்சுருக்காங்க கோதானத்துக்கு. அங்கே நிறைய பசுமாடுகள் இருக்குது. நம்ம பார்க்க முடியாத அபூர்வ வகையான ரொம்ப உயரமான பலசாலியான பசுக்கள்லாம் இருக்காங்க. ஆனால் எல்லாருமே ரொம்ப அமைதியாக இருக்காங்க. நீங்கள் அழகாக தொட்டு பார்த்து அவங்கள தடவி கொடுத்து அவங்க ஆசீர்வாதமும் வாங்கிட்டு வரலாம். அவ்வளோ பசுக்கள் வந்து கோயில் உள்ளே இருக்குது. ஸோ அன்னதானம் வந்து அவ்வளோ அழகாக போடுறாங்க. நீங்கள் வயிறார சாப்பிட்டுட்டு வரலாம். எவ்வளோ வேணுமோ கேட்டு சாப்பிட்டுட்டு வரலாம். பட் ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம எவ்வளோ வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு வரலாம். பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கடைகளும் சுற்றி இருக்குது, ரூம்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ கிருஷ்ணரை தரிசனம் பண்ண மறக்காமல் நீங்கள் போகணும். இந்தியாவில் புகழ்பெற்ற தலத்தில் உடுப்பி கிருஷ்ணர் கோவிலும் ஒன்று. மதுராக்கு அப்புறம் இரண்டாவது மதுரா அப்படின்ற அழைக்கிற வகையில் கிருஷ்ணர் கோவில், உடுப்பி கிருஷ்ணர் கோவில் அவ்வளோ ஃபேமஸான ஒரு கோயில். கர்நாடகாவுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா தயவு செஞ்சு கிருஷ்ணரை மிஸ் பண்ணாமல் போய் உடுப்பியில் போய் அவர் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுங்க. அங்கே பக்கத்துலேயே நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட்டும் இருக்குது. மால்போ தீவு, ஆனகொண்ட விநாயகர் கோயில், சர்ச்சு, இப்படி நிறைய சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள் நம்ம இருக்குது. ரூம் புக் பண்ணிவிட்டு டெய்லி, அதாவது ஒரு 10 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர், 40 கிலோமீட்டர் இவ்வளோ டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நீங்கள் ரூம் புக் பண்ணிவிட்டு தாராளமாக எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டு வரலாம். உங்கள் அனைவருக்கும் கிருஷ்ணனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். அவர் எது கொடுத்தாலும் மறக்காமல் மறுப்பு கூறாமல் அப்படியே ஏற்றுக்குவோம். கதையை கேட்டுக்கிட்டே நீங்கள் கோவிலையும் சுற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கர்நாடகா வந்தீங்கன்னா உடுப்பி கிருஷ்ணரை போய் தரிசனம் பண்ணுங்கள். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. மீண்டும் நான் ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.